உமது கற்பனைகளின் பாதையில் என்னை நடத்தும், நான் அதில் பிரியமாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. அவருடைய கற்பனைகளில் பிரியமாய் இருந்து நடந்தா நமக்கு என்ன கிடைக்கும்? இயேசுவாவோட கற்பனைகள் எல்லாமே நமக்கு தெரியும். எப்படி ஒரு நீதிமான் போய் ஆண்டவர் இடத்துல போய் நின்று ஒரு பெரிய பணக்காரன் இல்லையா, அவர் போய் கேட்குறாரு, ஆண்டவரே நித்திய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வது எப்படின்னு. ஆண்டவர் சொன்னார், கற்பனைகளை கைக்கொள் அப்படின்னு சொல்கிறார். அப்போ நமக்கும் அந்த கற்பனைகள்லாம் தெரியும். புதிய ஏற்பாட்டின் காலத்தில் இருக்கிற கற்பனைகளும் நமக்கு தெரியும். என்ன தெரியும்? இரண்டு கற்பனைகள் பிரதானமான கற்பனைகள் ஆண்டவர் சொல்லி போனது. உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. அதே நிகரான கற்பனையாக இன்னொன்று என்ன சொன்னார் அவரு? உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. இதுவே பிரதானமான இரண்டு கற்பனைகள்னு ஆண்டவர் சொன்னார். நல்ல நமக்கு தெரியும் இந்த கற்பனைகள் எல்லாமே உள்ளடங்கி இருக்கிற கற்பனைகள். 10 கற்பனைகள்னு ஆண்டவர் சொன்ன கற்பனைகளும் இதற்குள்ள உள்ளடங்கி இருக்கிறது. மேற்கொண்டு ஆண்டவர் ஒரு 300க்கும் மேற்பட்ட கற்பனைகள், 600க்கும் மேற்பட்ட கற்பனைகள் அப்படின்னு சொல்லி கற்பனைகள் இன்னும் அதிக அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி பழைய ஏற்பாட்டின் காலத்தில் அந்த யாத்ராம பகுதியில் ஆண்டவர் பேசின வார்த்தைகள் எல்லாம் கட்டளைகளும் கற்பனைகளும் தான். அப்படி இருக்கக்கூடாது, இப்படி செய்யணும், இந்த பலி செலுத்தணும், இந்த தண்டனை உனக்கு, எல்லாமே கற்பனைகள் தான். அப்போ நமக்கு எல்லாமே கற்பனைகள் எல்லாமே நமக்கு தெரியும். ஆண்டவர் சொல்றாரு, கற்பனைகளின்படி உன்னை காத்து கொண்டா உனக்கு என்ன கிடைக்கும்? நித்திய வாழ்வு கிடைக்கும்னு ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். ஏன்னா கிறிஸ்தவங்களா இருக்கிற நமக்கு ஒரு உறுதி உண்டு, கற்பனைகளின்படி நடந்தா நமக்கு நித்திய வாழ்வு உண்டு அப்படின்னு. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கை பிரதானமாக நம்மளுடைய நோக்கப்படி நம்ம எதை யோசித்திருக்கோம் அப்படின்னா நித்திய வாழ்வை யோசித்தே தான் நாம வளர்ந்து கொண்டு இருக்கிறோம். கிறிஸ்தவத்திற்குள் வளர்ந்து கொண்டிருக்கிறது அதற்காகவே. நித்திய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வதே நம்மளுடைய பிரதானமான காரியம். அப்போ கற்பனைகளை நம்ம கை கொள்ள வேண்டும். இன்று நாம ஒரு கற்பனைகளை கை கொண்டு அதன்படி தன்னுடைய வாழ்க்கை அமைத்து கொண்ட ஒரு சாட்சி பழைய ஏற்பாட்டின் காலத்துல இருந்த ஒரு ராஜாவை பத்தி நம்ம பார்க்கலாம். அதே நேரத்துல நாம வார வாரம் ஒரு இடத்தை பத்தியும் பார்த்துட்டு இருக்கோம். கில்கால்னு ஒரு இடத்தை பார்த்தோம் போன வாரம். காதேஸ் பர்னேயான்ற ஒரு இடத்தை பார்த்தோம். இன்று நமக்கு எல்லாருக்கும் ரொம்பவே நல்லா தெரிஞ்ச ஒரு இடம், சரிங்களா? அடிக்கடி நம்ம வந்து சொல்லியிருக்கோம், இந்த இடம் வந்து நமக்கு அதாவது பழக்கத்தில் இருக்கிற இடம்னு கூட நம்ம சொல்லலாம்.
அந்த இடத்தை பற்றியும் நம்ம இதில் பார்க்கலாம், சரிங்களா? அப்போ இந்த நாம இன்றைக்கு எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொண்ட கற்பனைகளின்படி தன்னை காத்து கொண்ட ஒரு ராஜாவை பற்றி பார்க்கிறோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அது யார் அப்படின்னா யோசபாத் அப்படின்ற ஒரு ராஜாவை பற்றி பார்க்கிறோம். அந்த யோசபாத் அப்படின்ற ஒரு ராஜா வந்து யாருடைய மகன் அப்படின்னா ஆசா அப்படின்ற ஒரு ராஜாவோட மகன். அதாவது இஸ்ரவேலின் தேசத்தை இரண்டாக பிரிக்கிறாருங்க. தாவீதின் குமாரனான நம்மளுடைய சாலமோனின் ஆட்சி காலத்துக்கு அப்புறமேட்டுக்க ரெகொபெயாம் யெரொபெயாம்னு இரண்டு பேர் பிரித்து கொள்கிறார்கள். அப்ப 10 கோத்திரம் ஒரு பக்கமாகவும் 2 கோத்திரம் ஒரு பக்கமாகவும் யூதேயா நாடாக மாறுது. அந்த யூதேயா நாட்டை ஆட்சி செய்தவர் தான் இந்த யோசபாத் அப்படின்ற ஒரு ராஜா. அவர் என்ன செய்கிறார் அப்படின்னா தன்னுடைய வாழ்க்கையை கர்த்தருக்காக ஒப்பு கொடுத்து வாழ்றார். கர்த்தருடைய கற்பனைகளின்படி தன்னை அமைத்து கொண்டு வாழ்றார். அப்படி வாழ்ற பட்சத்துல அவருடைய காலத்துல அவருக்கு முன்னாக இருந்த அந்த ராஜாக்கள் கட்டின அந்த பலிபீடங்கள் எல்லாம், அதாவது விக்கிரகங்களுக்காக கட்டின பலிபீடங்கள் எல்லாம் இடித்து தகர்த்து விட்டு இவர் என்ன செய்யறாரு அப்படின்னா ஆண்டவருடைய பலிபீடங்களை என்ன செய்யறாரு, செப்பனிடுறாரு. அங்க பலி செலுத்துறதுக்கு அந்த மக்களுக்கு என்ன செய்யறாரு, கற்றும் கொடுக்கிறார். இஸ்ரவேலின் ஜனங்களை இப்ப என்ன செய்யறாரு, சரியானபடி ஆட்சி செய்கிற ஒரு தாவீதை போல ஒரு ஆட்சி செய்கிற ஒரு நல்ல ஒரு ஆட்சியாளராக இந்த யோசபாத் நல்லபடியாகவே இருக்கிறார். இந்த யோசபாத்துடைய காலத்துல என்ன நடக்குது அப்படின்னா ஒரு சின்ன திருப்பு முனை நடக்குது. என்ன அப்படின்னா இவர் என்ன செய்யறாருன்னா ஆகாப் அப்படின்ற ஒரு இஸ்ரவேலின் ராஜாவோட சம்பந்தம் கலந்து கொள்றாரு. தன்னுடைய மகனுக்கு அங்க இருந்து பெண் எடுக்கிறாரு. அதனால சில விஷயங்கள் தவறாகவும் நடக்குது. அப்ப அந்த யோசபாத் வந்து தன்னுடைய அந்த சம்பந்தம் மூலமாக அவரோட இணைப்பு, அதாவது நட்பு உருவாகுது. அந்த நட்பின் நிமித்தமாக இவங்களுக்குள்ள என்ன நடக்குது அப்படின்னா, அவர் ஒரு போருக்கு போறப்ப, இஸ்ரவேலின் ராஜாவான ஆகாப் போருக்கு போறப்ப இவரை கூப்பிடுறாரு. யாரா? யோசபாத்தை. அப்ப யோசபாத் ஒரு வார்த்தை சொல்றாரு, நான் தான் நீங்க, நீங்க தான் நான், என்னுடைய ஜனம் உம்முடைய ஜனம், நீங்க கூப்பிட்டீங்கன்னா நான் போருக்கு வராம இருப்பேனா? கண்டிப்பா வரேன், நம்ம எல்லாரும் போவோம். ஆனா என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, எனக்கு ஒரு திருப்தி ஏற்படணும் இல்லையா? அதனால தீர்க்கதரிசிகளை கூப்பிட்டு நம்ம கேட்போம். நம்ம வந்து இந்த போருக்கு போனா இந்த சீரியா தேசத்தோட தான் இவங்க போருக்கு போக போறாங்க, இந்த போர்ல நம்ம வெற்றி பெறுவோமான்னு கேட்டுக்கொள்வோம்னு சொல்றாங்க. அதே போல அன்று என்ன செய்யறாங்க, அந்த போர்ல வெற்றி பெறுவோமா இல்லையான்னு எத்தனை தீர்க்கதரிசியை கூப்பிட்டு கேட்கிறாரு ஆகாப் அப்படின்னா 400 தீர்க்கதரிசியை கூப்பிட்டு கேட்கிறாரு.
எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, சரிதான், போருக்கு போனா நீங்க வெற்றி பெற்றலாம், நிச்சயமா நீங்க ஜெயிச்சிடலாம், ஆண்டவர் உங்க கூட தான் இருக்கிறாரு, எல்லாம் சொல்லிடுறாங்க. அப்ப இவருக்கு அதுல திருப்தி ஏற்படலை. யாருக்கு? அந்த யூதாவுடைய ராஜாவுக்கு. அவர் என்ன கேட்கிறாரு அப்படின்னா, இன்னும் வேற யாரும் இல்லையா தீர்க்கதரிசி? ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறாப்ல, ஆனா அவர் எனக்கு எப்பயுமே என்ன செய்வாரு, ஆப்போசிட்டாவே பேசுவாரு. பரவாயில்ல நீங்க சொல்றீங்க, அதனால அவருக்கும் ஆள் அனுப்பி வைக்கிறேன், அவர் வந்து என்ன சொல்றாருன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அந்த தீர்க்கதரிசிக்கும் என்ன செய்யறாரு, ஆள் அனுப்பி வைக்கிறாரு. அந்த தீர்க்கதரிசியும் இவரிடத்துல வர்றாரு. சேம் அதே வார்த்தையை அவரும் சொல்றாரு, நீங்க போங்க, சுதந்திரத்துக் கொள்ளலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி. அப்ப அங்க என்ன நடக்குது அப்படின்னா, இந்த தீர்க்கதரிசிட்ட உண்மையை சொல்லப்பா, நீ எப்பயுமே எனக்கு ஆப்போசிட்டா சொல்லுவ எனக்கு தெரியுன்றது மனசுல வச்சுக்கிட்டு அந்த இஸ்ரவேலின் ராஜா கேட்கிறார், உண்மையை சொல்லு, என்ன நடக்கும்? ஒன்றும் இல்லை, நீங்க போவீங்க, நீங்க போர் புரிவீங்க, நீங்க ஜெயிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து ராஜா இல்லாம இருப்பாங்க அப்படின்றத ஒரு குறிப்பாகவே சொல்றாரு அவர். சொன்னேனா நானு, இவன் எப்பயுமே எனக்கு ஆப்போசிட்டா தான் சொல்லுவான்னு சொன்னேன்ல, அதே போல இந்த தீர்க்கதரிசி சொல்லிட்டாரு பார்த்தீங்களா. சரி பரவாயில்ல வாங்க, நம்ம இதெல்லாம் யோசிக்க வேண்டாம், போருக்கு போவோம்னு சொல்லிட்டு போறப்ப இந்த ஆகாப் என்ன பண்றாருன்னா, ஒரு கிரிட்டிக்கலான ஒரு மனசு உள்ளவர் தானே அவர், இசபேலின் கணவன் அவர். அவர் அந்த ஒரு கிரிட்டிக்கல்ல என்ன செய்யறாரு அப்படின்னா, அந்த போர்ல வந்து தன்னை ராஜாவா நிறுத்தாம இஸ்ரவேலின் ராஜாவா இவர் தான் நிக்கணும், அவர் நிக்காம யூதாவோட ராஜா இருக்கிறாருல்ல யோசபாத்து, அவர் என்ன செஞ்சிருவாருன்னா ராஜா மாதிரி நிக்க வச்சிருவாரு. இப்ப அந்த ராஜா யாரு அப்படின்னா இஸ்ரவேலின் ராஜா அவர் தான் அப்படின்ற மாதிரி காண்பிச்சுக்குவார். ராஜா தானே முன்னாடி நடத்தி கொண்டு போகணும். இப்ப ஒரு போர்ல ராஜாவை வெற்றி கண்டுட்டா, அவரை கொன்னுட்டா என்ன ஆயிடுச்சு, போர்ல வெற்றி பெற்றுட்டோம்னு அர்த்தம். இப்ப எய்தாப்புல வர்ற அந்த சீரிய தேசத்து மக்களுக்கு என்ன தெரியாது, யாரு ராஜான்னு கண்டுபிடிக்க முடியல. ஆனா பக்கத்துல வந்து சண்டையிடுறப்ப இவரு வெறி கொண்டு கத்திட்டார். யாரு? யோசபாத்து. ஆண்டவரே என்னை காப்பாத்துங்க அப்படின்னு எப்பயும் சொல்றது போல அவர் சொல்லிட்டார். இப்ப என்ன நடந்துருச்சு, அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இவரு இஸ்ரவேலின் ராஜா இல்லை அப்படின்னு சொல்லி. என்ன நடந்தது அப்படின்னா, இவரை விட்டுட்டாங்க அவங்க. யோசபாத்தை எதுவும் செய்யல, கர்த்தர் காப்பாற்றினார். ஆனா தெரியாம நடந்த ஒரு விபத்து போல நடந்த ஒரு அம்பு வந்து யார் மேல பாஞ்சிருச்சு அப்படின்னா ஆகாப் மேலேயே விழுந்துருச்சு. ஆகாப் இறந்து போயிடுறாரு. நடந்தது இஸ்ரவேலின் ராஜா இல்லாம போனார். இந்த இடத்துல இருந்து அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, இஸ்ரவேலின் ராஜாவாக இருந்த ஆகாப் இறந்து போயிடுறாரு. இனி யோசபாத்துக்கு அந்த கதை மட்டும்தான் நடந்துட்டு இருக்கு. சரிங்களா? இந்த யோசபாத்துடைய கதை எப்படி, இதுக்கு அடுத்து என்ன நடக்குது அப்படின்னா, ரொம்பவே ஒரு டர்னிங்கான ஒரு விஷயம் நடக்குது. என்ன அப்படின்னா, அவரு இந்த ராஜாவாக தன்னைய நல்ல முழுமையாக ஆண்டவருக்குள்ள ஒப்பு கொடுக்கிறார். அவர் தேசத்துக்கு திரும்பி வந்த பிறகு இதெல்லாத்தையும் யோசிச்சு என்ன செய்யறாரு அப்படின்னா, தேசத்து மக்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு என்ன சொல்றாரு, இங்க பாருங்கப்பா, இனிமே யாரும் நம்மளை விட்டு விலகி போகக்கூடாது, நாம நாமளா இருக்கணும், அதாவது கர்த்தருக்கு பயந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாவற்றையும் சொல்லி இங்க ஒரு சின்ன மாறுதலையை பார்க்கிறோம். என்ன அப்படின்னா, மற்ற தீர்க்கதரிசிகளையும் ஆசாரியர்களையும் கூப்பிட்டு நீங்க போய் என்ன செய்யுங்க, ஆண்டவரை பத்தி சொல்லுங்க, கர்த்தருடைய கற்பனைகளை பற்றி மக்களுக்கு உபதேசியுங்கள்னு சொல்லி அனுப்புறார். இந்த கற்பனைகள் எப்படி உபதேசிக்கப்படுது அப்படின்றது தான் அந்த இடத்துல ஒரு டர்னிங் பாயிண்டா அமையுது. கர்த்தர் இதை யோசபாத் மூலமாக செய்தார். யோசபாத் அப்படின்ற அந்த ராஜா மூலமாக நம்ம கற்றுக்கொள்றது என்ன அப்படின்னா, கற்பனைகளை அவர் கை கொண்டது நிமித்தமாக கர்த்தர் அவரை மாத்திரம் காப்பாற்றல, அவரை காப்பாற்று நிமித்தமாக கர்த்தருடைய கற்பனையை மக்களுக்கும் கொண்டு செல்றதுக்கு அந்த யோசபாத்தை ஆண்டவரே பயன்படுத்தினார். இங்க நம்ம வந்து ஒரு இடம் பார்க்கணும்னு சொன்னேன் இல்லையா, கில்காலை போல ஒரு இடத்தை நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்றோம். அந்த இடம் என்ன அப்படின்னா, இவர் இப்போ வந்து போர்ல ஜெயிச்சு வந்துடுறாருல்ல, அதே போல இன்னொரு போரும் நடக்குது. மோவாபியர் அம்மோனியரோட ஒரு போர் நடக்குது. அந்த போர்ல இவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, தன்னுடைய மக்களை கூட்டிக்கிட்டு போறாரு. அங்க போய் அவர் போர் புரியிறப்ப என்ன நடக்குது அப்படின்னா, இவர் பயப்படுறாரு அங்க போய் போர் புரியறதுக்கு. கர்த்தரிடத்துல கேட்கிறார் உத்தரவு. ஆண்டவர் சொன்ன உத்தரவின்படி அவங்க அங்க போய் முன்னாடி நிறுத்துறது, அதாவது இஸ்ரவேல் முன்னாடி நிறுத்துறது, பாடகர்களை நிறுத்துறாரு, துதி செலுத்துறாங்க. என்ன நடக்குது அப்படின்னா, தங்களுக்குள்ளேயே போர் புரிந்து அவங்களுக்குள்ளேயே ஏதோ ஒரு பிரச்சனையை உருவாக்கி ரெண்டு பேருமே சண்டை போட்டுட்டு என்ன செஞ்சிடுறாங்க, தங்களுக்குள்ளேயே மடிந்து போறாங்க. எல்லாரும் அழிஞ்சு போயிடுறாங்க. போருக்கு வந்தவங்க, இவருக்கு எதிராக, யோசபாத்துக்கு எதிராக போருக்கு வந்தவங்க தங்களுக்குள்ளேயே வெட்டுண்டு என்ன பண்ணிடுறாங்க, இறந்து போயிடுறாங்க. ஆண்டவர் சொன்னது போல அவங்கள காப்பாற்றினாரு. அந்த ஒரு நாள் 3 நாட்களுக்கு அவங்க என்ன செய்ய முடிஞ்சிச்சு அப்படின்னா, அவங்க மேல இருந்த வஸ்திரங்கள், அவங்க போட்டிருந்த அந்த நகைகள், அவங்க கொண்டு வந்த அந்த சம்பத்துகள் எல்லாத்தையும் கலெக்ட் பண்றதுக்கே 3 நாள் நடந்துச்சு. சரிங்களா? அந்த இடத்தை தான் ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கர்த்தரை துதியுங்கள், கர்த்தர் கிருபை, அவர் கிருபை என்றும் உள்ளது அப்படின்னு நம்ம அடிக்கடி ஒரு வசனம் சொல்றோம் இல்லையா, அந்த வசனம் அங்கதான் பாட்டா பாடப்படுகுது. சரிங்களா? அந்த அந்த ஒரு இடத்தை தான் ஆண்டவர் வந்து நமக்கு ஒரு பெரிய ஒரு திருப்புமுனையாக கொடுக்கிறாரு. சரிங்களா? இது வந்து 2 நாளாகமத்துல இருக்கு. சரிங்களா? 2 நாளாகமம் 20, 21 இந்த 17ஆம் அதிகாரத்திலிருந்தே யோசபாத்துடைய கதை ஆரம்பிக்கும். சரிங்களா? 20, 21 இப்ப நம்ம பார்த்த அந்த விஷயங்கள் இருக்கும். இப்ப அந்த இடம் எதுன்னு உங்களால கணிக்க முடியுதா?
நிறைய நம்ம வேதத்தை வாசித்திருக்கோம் இல்லையா? அவர் அந்த 3 நாள் எல்லாத்தையும் எடுத்து சேகரித்து வச்சு ஆண்டவருக்கு துதி செலுத்துறாரு இல்லையா? அந்த இடத்துக்கு தான் பேர் வந்து ஹைலைட்டான ஒரு பேர் என்னன்னா பெரேக்கா. பெராக்கான்னு சொல்லிட்டு அடிக்கடி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அந்த இடம் தான் அந்த இடம் பெராக்கா. பெராக்காவில் கூடுவோம் கர்த்தரை துதிப்போம்னு சொல்லி நம்ம பாட்டு கூட அதை வச்சு பாடின பாட்டு தான். சரிங்களா? ஸோ யோசபாத்தின் கதையும் பார்த்தோம், பெராக்கா அப்படின்ற ஒரு இடத்துடைய சங்கதிகளையும் பார்த்தோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.